ஆலங்குளம் தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் நாற்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழா. சங்கம் கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். ஆலங்குளம் தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் நாற்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழாவையொட்டி இன்று இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் துத்திக்குளம் சாலையில் சங்கம் கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு மாவட்ட தலைவர் பொன்னுசாமி தலைமை தாங்கி சங்க கொடியை ஏற்றி வைத்தார். கிளை தலைவர் வேல்முருகன், துணைத் தலைவர் மயில்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் துரைப்பாண்டி வரவேற்றார். இதில் ஆலங்குளம் தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சங்க அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தையல் தொழிலாளர்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் கிடைக்க உதவி செய்வது, சங்கத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் விரைவில் நடத்துவது, சங்கத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, அடையாள அட்டை வழங்குவது, சங்கத்தின் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பது உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆலங்குளம் தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் துணை செயலாளர் செல்வராஜ் நன்றி கூறினார்.